Hi friends, welcome to Venilla's World. And இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் like, share, comment and subscribe பண்ணிடுங்கப்பா. அண்ட் மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்குறேன், because ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது வீடியோ, ரொம்ப கிளியாரிட்டியாக இல்லை. ஸோ அதனால தான் நான் வாய்ஸில் கட் பண்ணிவிட்டு நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா போன உடனேங்க சூப்பர் welcome drink. இது பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் மெலான் ஜூஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அண்ட் பக்கத்துலேயே பாப்கார்ன் இருந்துச்சு. அண்ட் அந்த பஞ்சு மிட்டாய் இருந்துச்சு, அதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. பட் அப்போது வந்து நாங்கள் சீக்கிரமாக போயிருந்தாலே எங்களுக்கு அதெல்லாம் அவைலபிள் இல்லை, welcome drink மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை வாங்கி குடிச்சிட்டு மாடிக்கு போயிட்டோம்ப்பா. போனால் யாருமே தெரிஞ்சவங்க யாருமே இல்லை, நம்ம மட்டும் புதுசாக இருக்கிறோம், நாங்கள் மட்டும் தான் இருக்கோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா முக்கியமானவங்களே ஃபங்க்ஷன்காரவங்களே வரல, நான் தான் சீக்கிரம் போன மாதிரி இருந்துச்சு. பட் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் எனக்கு யாருன்னே தெரியாது. ஸோ அதனால் வந்து ஆனால் ஆண்டியை பார்த்தேன், அங்கிளை பார்த்தேன். அண்டு அவ்வளோதான். ஆண்டி அங்கிள் கிட்ட நான் பேசிட்டேன். பட் வந்து தங்கம்மாலாம் வரல. ஸோ அதனால் வந்து எனக்கு அவ்வளோ கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. அண்டு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அவங்களாம் வந்துட்டாங்க. ஓகேப்பா, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா சௌட்ரிக்கு ஃபஸ்ட்டு போனோம், அதுதான் நான் சொல்லிகிட்ருப்பேன் இந்த வீடியோவில். பாருங்கள் எப்படி எவ்வளோ காலியாக இருக்குது. மினி ஹால் தான், பட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் தங்கம்மா எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த வேர்ட்ஸ் ஃபார் you only. And இவ்வளோ தூரம் ஏன் போனோன்னா யாருக்குமே போக மாட்டோம். ஸோ ரொம்ப இதுவாக டச்சில் இருக்க மாட்டோம். தங்கம்மா வந்து ரொம்ப க்ளோஸ் அண்ட் பர்சனலாக என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக உங்களுக்காக நாங்கள் வந்தோம் தங்கம்மா. அண்ட் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு தங்கம்மாவையும் பாட்டியெல்லாம் பார்த்தப்போ. பட் கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருந்தாங்களா, நானும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். பட் ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு அவங்க வரவே. அண்ட் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பிள்ளைங்களாம் கீழே போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அண்ட் நானும் போயிட்டு 2 பாப்கார்ன் வாங்கிட்டு வந்து அவருக்கும் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுதான் இது. அண்ட் பஞ்சு மிட்டாய் வாங்கிக்கோன்னு சொன்னாங்க, நம்மளுக்கு செட் ஆகாது, அதனால் நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிக்கிட்டேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹீரோயினோட என்ட்ரி பார்க்கலாம் வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ஸ்டோரியை பார்க்கலாம். அண்ட் தங்கம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தான் தங்கம்மாவே வந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறமா தான் பாட்டி வந்தாங்க. அண்ட் அண்ணாவோட வந்திருந்தாங்க. அண்ட் அண்ணாவை நான் பாட்டியை பார்த்தோட ஓடி போயிட்டு பாட்டி ஹக் பண்ணிவிட்டு கூப்பிட்டு வந்து என் பக்கத்தில் ஃப்ரண்ட்டில் உட்கார வச்சுக்கிட்டேன். அண்ட் நானும் பாட்டியுமே ஒன்றா தான் உட்காந்து சாப்பிட்ருப்போம். அதையே நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் பாட்டி கூட ரொம்ப வீடியோவில் எடுக்கலப்பா, ஏன்னா டைம் இல்லை. Because நான் ரொம்ப சீக்கிரம் போனேன். பட் கொஞ்சம் இவங்க வர லேட்டாக இருந்தால நம்மளுக்கு அந்த டைம் தெரியும் இல்லைங்களா, கொஞ்சம் நேரம் தான் இருந்திருக்கும். ஸோ நாங்கள் உடனே கிளம்புனோம். கிளம்பிட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு வேறு போகிற மாதிரி இருந்துச்சு அந்த நைட்லேயும். அண்ட் தங்கம்மா எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பாட்டிங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ரொம்ப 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 நாளுக்கு அப்புறமா நான் பாட்டியை பார்க்குறேன். அண்ட் ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் இவங்க தான் தங்கம்மா. அண்ட் தங்கம்மா நீங்கள் சூப்பராக இருந்தீங்க, திருஷ்டி பண்ணிக்கோங்க. ஓகே, அண்டு என்ன சொல்கிறதுனே தெரியலப்பா. இந்த மாதிரி ரொம்ப நம்மளுக்கு க்ளோஸாக இருக்கிறவங்க அடிக்கடி ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்கன்னா நம்மளுக்குமே கொஞ்சம் போயிட்டு வர நல்லாயிருக்கும், ஹாப்பியாக இருக்கும். அண்ட் நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அண்ட் பாட்டி பார்த்தேன், அது பாருங்கள், என்னை இவங்க போயிட்டு அவங்களுக்கு ஹக் பண்ணாங்களா, எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. அது ஏன்னே தெரியல. But okay, good person means good person, அவ்வளோதான். சரிங்க, அப்புறம் தான் பாட்டியை பார்க்கலாம் வாங்க. பாட்டிக்கும் ரொம்ப ஹாப்பி, எனக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஆனால் பாட்டி கூட ஃபோட்டோ எடுத்துக்கினா அது இதோட ஆட் பண்ணுறேன். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட நான் வச்சுக்காததை நான் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் ரைஸ் வச்சுக்கல, கர்ட் ரைஸ் வச்சுக்கல, ரசம் ரைஸ் வச்சுக்கல, மற்றபடி எல்லாமே சூப்பர். அண்ட் ஐஸ்கிரீம் 2 variety ice cream வச்சாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பர். அண்ட் அதில் வந்து ஒரு வெரைட்டி அங்கேயே சாப்பிட்டேன், இன்னொன்று வந்து நான் எடுத்துக்கிட்டு வண்டியில் ஏறிட்டேன், வண்டியில் சாப்பிட்டுக்கிட்டே தான் போனேன். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பாருங்கள் எப்படி இருக்குது. பைக்கில் அப்படியே போயிட்டு அங்கேருந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வீட்டுக்கே வந்தோம். அண்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். லைக் அந்த டே ஃபுல்லாகவே நம்ம போக போகிறோம், ஜாலியாக இருக்க போகிறோம், எல்லாரையும் பார்க்க போகிறோம், அந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் சக்தியவும் பார்த்தேன். அண்ட் ஏம்நாத் அம்மாவை நான் பார்க்கல, அது ஏன்னு தெரியல. ஒரு வேளை அவங்க வந்து நான் பார்க்கலையா இல்லை வந்து அவங்க வரலையான்னு எனக்கு தெரியல. பட் எல்லோரும் வந்துட்டாங்கன்னா அப்பயே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துட்டேன். பட் ஓகே, நான் சீக்கிரம் போயிட்டேன். பட் ஓகே, ஹாப்பியாக தான் இருந்துச்சு. அண்ட் தங்கம்மா எல்லாமே சூப்பராக இருந்துச்சுப்பா, எந்த ஒரு குறையும் இது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ட் இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு 2-3 டேஸில் நான் அப்லோட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நம்ம மூஞ்சில் போட்ட அந்த என்ன சொல்கிறது, ஒரு 7 லேயர்ஸ் எல்லாத்தையுமே கோகனட் ஆயிலில் போட்டு நல்லா ஒரு மசாஜ் கொடுத்து தொடச்சி எடுத்துட்டு சோப் போட்டு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணியாச்சு. ஸோ அந்த ஃபேஸ் தான் இந்த ஃபேஸ். ஓகே, அண்டு நான் தங்கோட ஃபங்க்ஷன் போயிருந்தேன்னா அப்போ நீங்கள் பார்ப்பீங்க, மோஸ்ட்லி எண்டில் தானே வரும். ஸோ அங்கே என்ன கிஃப்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? அவங்க கொடுத்த கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகலாம் சொல்ல மாட்டேன், because எல்லாருமே கொடுக்கறது தான் அந்த பாக்ஸு. இது ரொம்ப பேபி பிங்க் கலர் குட்டி பாக்ஸு, ஆனால் ஃப்ளவர் மாதிரி இருக்குது. சும்மாவே நம்ம டப்பாவெல்லாம் தூக்கி வச்சுருவோம். இந்த மாதிரி அழகழகாக கொடுத்தா என்ன பண்ணுவோம், அதுதான் பண்ணுவோம். அண்ட் இங்கெல்லாம் என்ன ஒரு மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு இலையில ஸ்வீட் வச்சாங்க, ஜாமுனு அண்ட் இன்னொரு இது ஏதோ ஒன்று வச்சாங்க, ஒயிட் கலரில் இருக்கும். அது ரெண்டுமே அது பேர் மறந்துட்டேன், ஞாபகத்தில் இல்லை. பட் எனக்கு ரெண்டுமே ரொம்ப இஷ்டம். அண்ட் எங்களுக்கு கிருத்திக் ஞாபகம் வந்துச்சு. அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து அதை பாக்ஸில் இந்த பாக்ஸ் கொடுத்தாங்க இல்லைங்களா, இதில் எடுத்து வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தோம். ஓகேங்களா? இப்போ இதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டு வெத்தலை அண்டு மூணு ரோஸ், 3 ரோஸ் இருக்குது, ஒரு பாக்கு, ஒரு கொப்பிக்கோ சாக்லேட். ஓகேங்களா? அண்ட் தங்கம்மா, உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் நீங்கள் ரொம்ப க்யூட்டாக நல்லா இருந்தீங்க தங்கம்மா. அண்ட் எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. அண்டு தங்கம்மா மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே எப்பவுமே ஹாப்பியாக இருங்க. அண்ட் நிறைய கஷ்டங்கள் வரும், அப்பப்போ சின்ன சின்ன ஹாப்பி வரும். அந்த ஹாப்பி எல்லாமே நம்ம ஹாப்பியாக இருந்தால் மட்டுமே தான் நம்மளால் வந்து சர்வைவ் ஆக முடியும். அண்ட் இப்போ போயிட்டு இதை பாருங்க, பேங்கெல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ ரிமூவ் பண்ண பேங்கெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணும், ஜும்கியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன், அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணும். இதெல்லாம் பண்ணிட்டு தான் நான் இன்னைக்கு தூங்க முடியும். இல்லைன்னா 4 நாள் ஆனாலும் அது அந்த இடத்துல அப்படியே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடை கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஹாலில் காமிக்கிறேன், மற்றதெல்லாம் காமிச்சா மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க. பாருங்க, இது கட்டில், ஒயர் கட்டில். நான் அழகாக பெட்ஷீட்லாம் போட்டு வச்சுருப்பேன். ஸோ இதில் எப்படி கச்சா மச்சான்னு இருக்குது பாருங்கள், அப்படி இருக்கும். இது சேரு, சேர் எப்படி இருப்பாங்க. இதுக்கு தான் ஒரு சேருக்கு மேலே சேர் இருந்தால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். முதல்ல சேர் இல்லாதப்ப நீட்டாக இருந்துச்சு, இது ஊருக்கு எடுத்துகிட்டு போகிற பேகு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும், கச்சா முச்சா முச்சான்னு. நான் அப்படியே அரேஞ்ச் பண்ணுவேன். ஒரு நாள், ஒரு 2-3 நாள் எல்லாமே திருப்பி இது மேலே வரும். திருப்பி ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் திருப்பி அரேஞ்ச் பண்ணுவேன், திருப்பி வரும், திருப்பி அரேஞ்ச் பண்ணுவேன், திருப்பி வரும். அந்த மாதிரி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு சவுண்டு மியூட் போட்டிருக்கேன். ஓகே, நான் வந்து இந்த வாட்டி போயிட்டு அரேஞ்ச் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்க்கலாம். இந்த பனானா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இது எங்கள் வீட்டில் வந்த பனானா அப்பா கொண்டு வந்து தந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பாருங்கள், 10:25. இனிமேல் தான் நான் அரேஞ்ச் பண்ணோம். அந்த சாமான்லாம் எங்கள் கிருத்திக் தொலைக்கி வச்சுட்டான். ஓகே, சாமான்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டாக எங்கள் கிருத்திக் பண்ணி வச்சுட்டான். அண்ட் எப்பவுமே இந்த முழுக்கு முழுக்குன்னு ஒரு மூக்குத்தி போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை போட்டு எப்பயாச்சும் ஒரு கல் போட்டால் நம்மளே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்க மாதிரி ஒரு தோணுது. ஆனால் அது அப்படி இல்லைன்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் போட்டால் அப்படி தெரியுதோ என்னவோ தெரியல. அண்ட் இது எங்கள் யுவராஜ் கல்யாணமா, கிரிஷா கல்யாணத்துக்கு வாங்கியிருந்தேன். ஏன்னா என்னோடய மூக்குத்தி திருகாணி மிஸ் ஆயிடுச்சு. அப்போ போயிட்டு கும்மிடிப்பூண்டியில் போயிட்டு அங்கே ஒரு கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது எவ்வளோ தெரியுங்களா? 850 rupees. ஒரு ரூபா கூட கம்மி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் 800க்கு பெரிய மூக்குத்தி வரும், ஃபுல் கோல்டு கூட வாங்கலாம். பட் இது ரொம்ப சின்னது. மோஸ்ட்லி ஃபோனில் நல்லா பெருசாக பார்வையாக தெரியுதா? என் மூக்கில் அது கொசு மாதிரி, கொசு முட்டை மாதிரி இருக்கும், எங்கேயோ போய் ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? Okay friends, thank you for வாட்சிங் my videos. And உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இதையுமே ஏன் நான் 10:30 மணிக்கே சொல்லிடுறேன்னா, அப்போ திருப்பியுமே என்னால் ரெடி ஆகிட்டு திருப்பியும் வந்து உங்களுக்கு வந்து அந்த எண்டிங் வீடியோ கொடுக்க முடியாது. ஸோ நான் போயிருந்து வந்தது எனக்கு எப்படி நான் மேக்கப்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு ஆசை தான். பட் பார்த்தீங்கன்னா எனக்கு அது ஸ்டாண்டெல்லாம் கிடையாது. அண்ட் நானே ஹரிபரின்னு ரெடி ஆவேன். எங்கே போனாலும் திட்டு முதல்ல அவர் போயிடுவார் வெளியே. நான் தான் அப்போ கூட எனக்கு எல்லாம் பண்ணிட்டு நெக்லஸ் போடாமல் போயிட்டேன், எடுத்து வச்சு தான் போடல. எப்படின்னா பாதி தூரம் தாண்டி போயிட்டு மெயின் ரோடெலாம் போயிட்டு பாதி தூரம் போனோன்னு என்னடா ஏதோ குறையுது இப்படி பண்ணுவோம் இல்லைங்களா, ஐயோ நெக்லஸ் மறந்துட்டு வந்துட்டோமே அப்படின்ட்டு பாதி தூரம் போயிருக்க அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி தான் நான். அந்த ஸ்டாண்டெல்லாம் இல்லை, ஸ்டாண்டெல்லாம் இருந்துச்சுன்னா I try to make my video, makeup video and அந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ்லாம் போடலாம் அப்படின்ட்டு. அண்ட் மேக்கப் பண்ணலாம், எனக்கு அதெல்லாம் ரொம்ப இஷ்டம் பண்ணுறது. மோஸ்ட்லி ரிமூவ் ஆச்சும் பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே கடகடன்னு போயிட்டு நான் ரிமூவ் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணுவேன்னா நான் வாடி அப்படி இருக்குது எனக்கு ரிலாக்ஸாக. அண்டு எதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேனோ அதெல்லாம் எனக்கு ஃபங்க்ஷனில் சாப்பிட்டுட்டேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட மாட்டேன், ஓகே இது ஐஸ் எல்லாம் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன். அண்ட் ரியலி ரெண்டு ஐஸுமே நல்லா இருந்துச்சு. ஒன்று வந்து பிஸ்தா ஃப்ளேவர், பிஸ்தா கலரில் ஒரு மாதிரி லைட் எல்லோ ஷேடில் ஒரு ஐஸ்கிரீமு, நட்ஸ் எல்லாம் போட்டு வச்சு செமையாக இருந்தது. அண்ட் ஒயிட் வந்து வெண்ணிலான்னு நினைக்கிறேன். பட் கியூட்டி ஃப்ரூட்டி எல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, கலர் கலராக போட்டு இருந்துச்சு. மோஸ்ட்லி ஃப்ரூட்ஸும் வாங்கி சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன். ஃப்ரூட்ஸும் சாப்பிட்டேன் அண்ட் ஐஸ்கிரீமும் சாப்பிட்டுட்டேன். ஏன்னா அது எங்கள் தங்கம்மா வீட்டு ஃபங்க்ஷன்னா எப்படி ஒரு உரிமையாக, லைக் யாரும் ஒருத்தர் மாதிரிலாம் இல்லாமல் நம்ம சும்மாவே உரிமையாக தான் போவோம். அதுவும் தங்கம்மா வீட்டு ஃபங்க்ஷனாக எப்படி உரிமை இல்லாமல் இருக்கும்? சார், ரொம்ப ஒரு உரிமையாக சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன் மாதிரி போயிட்டு ஹாப்பியான்ட்டு வந்தேன். என்னென்னா பக்கத்தில் இருந்திருந்தால் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பேன். ரொம்ப நேரம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணியிருந்திருப்பேன். அண்ட் இப்போ கூட நான் வீட்டுக்கு மோஸ்ட்லி அவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி வந்திருப்பேன். இல்லை அவங்க கூடவே கூட வந்திருப்பேன், சொல்லியிருக்க முடியாது. பட் நான் ரொம்ப லாங்காக இருக்கிறதால சீக்கிரமாக வர மாதிரி ஆச்சு. போயிருந்தேன்னா நாங்கள் சீக்கிரம் போயிட்டோம், 6:30க்கெலாம் அங்கே போயிட்டேன். அவங்க வர 7:30 கிட்ட ஆயிடுச்சு. தங்கம் ரெடி ஆகிட்டு வரேன். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்ப்பீங்க, ஓகேங்களா? பார்த்துருப்பீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோஸ் எடுத்திருக்கேன். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் இதுக்கு மேலே ரொம்ப கிளிப் போட முடியாது. ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வேறு எழுந்திருப்பாங்க, அவர் ஒர்க் போகணும். ஸோ அவங்க 11 ஓ கிளாக் எழுந்திரிச்சிருவாங்க. ஸோ 11 ஓ கிளாக் எழுந்திரிச்சிட்டு அவங்க ஒர்க் கிளம்புவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோ கரெக்டாக முடிச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் என்னோடய பேங்கிள்ஸ் இதெல்லாம் ஓரளவுக்கு ஏற கட்டிட்டு படுத்துட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நாளைக்கு நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கலாம் கேட்கலாம். நம்ம செய்கிறோமோ இல்லையோ, இதை முடிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ அதுதான். Okay friends, thank you, bye.